கைஸ் ரைஸ் பாருங்கள், ரைஸ் வேறு லெவலாக இருக்குது. பீஸ் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பாருங்க, இன்னும் இருக்குது. Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் வந்து பல்லாவரம் வந்திருக்கேன். பல்லாவரத்தில் வந்து ஒரு ஹோட்டலில் பிரியாணி டேஸ்ட் பண்ண தான் பார்ப்போம். சரி வாங்க, அந்த பிரியாணி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நேற்று எடுக்க வேண்டிய அந்த வீடியோ ஆல்ரெடி ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரி வாங்க, அந்த வந்து பிரியாணி சாப்பிட்டு எப்படின்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் யாரும் அந்த ச அந்த சரௌண்டிங்கில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ தரேன். ஸோ கைஸ், இந்த கடை தான் a r ரகுமான். கைஸ், இப்போ வந்து ஹோட்டலுக்கு வந்துட்டேன். சரி, நம்ம ஒரு பிரியாணி சா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எயிட்டி ருபீஸ் வந்து குஸ்காவும், ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பிரியாணி, அப்புறம் ஒன் டுவெண்ட்டி வச்சுருக்காங்க. சரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராகவே இருக்குது. கைஸ் ரைஸ் பாருங்கள், ரைஸ் வேறு லெவலாக இருக்குது. பீஸ் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பாருங்க, இன்னும் இருக்குது. ஓனர்கிட்ட பேசினேன். நான் வரேன் பை, ரெண்டு வீடியோ எடுப்போம் நம்ம. ஆ சரிங்க. ஆக்சுவலாக அவர்கிட்ட வந்து நான் பேசிட்டு போனேன். சரி எல்லாம் எடுத்துங்க அப்படின்னாப்புல. நான் நூறுரூவாக்கு தான் வாங்கியிருக்கேன். பிரியாணி சூப்பராகவே இருக்குது. நம்ம வீடியோ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டாங்க. நான் கடையை லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை ரைஸ் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து ரொம்பவும் காரம் இல்லாமல் ரொம்ப உப்பு இல்லாமல் கரெக்டாக சட்டில்டாக இருக்குது. நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா ரைஸு பாஸ்மதி ரைஸு பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லா பெருசாகவே இருக்குது, நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நான் வாங்கினது நூறுரூவாக்கு வாங்கியிருக்கேன். எண்பது ரூபானா குஸ்காவும், ஒன் டுவெண்ட்டினா வந்து ஆஃப் பிரியாணி போல இருக்குது, ஃபுல் பிரியாணி மாதிரி. நல்லா சூடாக இருக்குங்க, நல்லாவே இருக்குது, நல்லா சாஃப்ட்டு.
சூப்பராக இருக்குது கைஸ். ஆக்சுவலாக வந்து நான் சொல்லிட்டு சொன்னேன், கொஞ்சம் சால்ட்டு மட்டும் கம்மியாக இருக்க போடுங்கன்னா நல்லா இந்த ரேட்டுக்கு ஒர்த்து தான் நூறுரூவாக்கு. அந்த இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. கத்திரிக்காய் வச்சுட்டு இந்த ரைஸ் இருக்குது கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து தந்தூரி, க்ரில்லு எல்லா ஐட்டமும் பண்ணுறாங்க. அதான் நைட்டு வந்து எடுக்க சொன்னார் வீடியோ. சரி, இன்னொரு டைம் நம்ம வந்து இந்த க்ரில் சாப்பிட்றது நைட்டு வந்து எடுப்போம். ஆம்பியன்ஸ்லாம் நல்லா சூப்பராக தான் இருக்குது. இந்த ரேட்டுக்கு ஒர்த்து தான், ஹண்ட்ரட் ருபீஸ்ன்றது வந்து ஒர்த்து தான். கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. கறியில் நல்லா சூப்பராக இருக்குது. இவங்களே வாங்கி இவங்களே இது பண்ணுறாங்க போல இருக்குது. சிக்கனில் கொழுப்பு அந்த பீஸில் சூப்பராக இறங்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் யாருன்னா சைடில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களான்னு தெரில.
ஓகே தான் போ.